Hi friends, how are you? Tirunelveli மாவட்டத்தில் இது பார்த்திங்கன்னா உவரியின் கப்பல் மாதா கோயில்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஆலயம்.
ஃபோட்டோ எடுத்துட்டேன். அப்படியே இருங்க, அலை மட்டும் வரட்டு.
பார்த்தீங்கன்னா Uvari கடல் கரை. இது பார்த்திங்கன்னா அந்த சர்ச்சோடு தான் இருக்குது, அந்தோனியார் சர்ச்சோட அட்டாச்சில் தான் இருக்குது இந்த கடல். இங்கேயும் நிறைய அற்புதங்கள் நடக்குதுன்ட்டு அநேக மக்கள் வருகிறார்கள். ஆனால் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதங்கள் நடக்கும். நல்லா கடற்கரையை ரசித்து பார்க்கலாம்.
வரட்டு வரட்டு.
இது பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய சொல்லலாம், இப்போ நேரம் இல்லாதனால குறிப்பிட்ட வாய்ஸ் ரெக்கார்டு மட்டும் பதிவு பண்ணுறேன்.
அடுத்து அடுத்து பெருசாக வருது.
நிறைய அற்புதங்கள் நடக்கும், பாருங்கள். கடற்கரையை சுற்றி பாருங்கள், இங்கே இருக்க ஆலயத்தெலாம் சுற்றி பாருங்கள். எப்படி இருக்குது இந்த வாய்ஸ் ரெக்கார்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு புதுசாக வராங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
நான் அலையே வர மாட்டேங்குது.
உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இன்னும் 200 சப்ஸ்கிரைபர் தேவை. அதனால் கொஞ்சம் ஆதரவு தந்து உங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கும்படி நன்றியுடன் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வருது வருது வருது.
யாராவது இந்த ஆலயத்துக்கு வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆலயம் எனக்கு தெரியும், எங்கே இருக்குது அப்படின்னு தெரியும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சரிங்களா?
ம்.
நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை பகிர் அந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக உங்கள் ஃப்ரெண்டு யாராட்டி
வீடியோ வீடியோ
வீடியோ பார்க்குறாங்கன்னா அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
எடுத்து.
ஒரு சப்போர்ட்டு தான், ஒரு சப்போர்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்யும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக உதவி கிடைக்கும். அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Uvari ரொம்ப அற்புதமான ஊர்.
ஆ
எல்லா மீன் வகைகளும் கிடைக்கும்.
வாங்க.
குறைந்த வகையில் மீன்கள்லாம் கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம்.
ம்.
அது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா மீன் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே நிறைய பேர் தருவாங்க இந்த சர்ச்சுக்கு போகிறவங்களுக்கு. அதாவது இந்த பீச்சுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீயாகவும் மீன் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை கிடைக்கும். அந்த மீன் ஃப்ரீயாக யாரும் வாங்கியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எதனால் வந்து ஃப்ரீயாக மீன் தராங்க அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியாத விஷயங்களும் இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை பார்த்து அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. Thank you friends. அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் வருக.